இந்த புதிய மாதத்தில் கர்த்தருடைய வார்த்தை, பராக்கிரமசாலியே பயப்படாதே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்கிற வார்த்தை யாருக்கு சொல்லலை? வேதத்தில் ஒரு மனிதர் இருந்தார், அவர் பேர் Gideon. Gideon ரொம்பவும் பயந்து பேடியை உழப்பிட்டு இருந்தார். அவர் இருந்த சூழ்நிலை அப்படி. அவர் எதிராளிகள் எல்லாம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அவர் தொழிலை நஷ்டப்படுத்தினாங்க. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி நல்ல மரங்களை நெட்டி நல்ல பழம்லாம் வர்ற நேரத்தில் விவசாயத்தில் எல்லாத்தையும் கெடுத்துட்டு போயிடுவாங்க. அவர் சாதாரண இல்லை, ஒரு பெரிய கூட்டம் வந்து கெடுத்தாங்க. அதே போல் இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா எதிராளிகள் கூட்டமாக வந்து நம்முடைய வாழ்க்கையை, நம்ம குடும்பத்தை, தொழிலை, பிஸ்னஸை கெடுக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தை பார்த்து பயப்படாதீங்க. ஆண்டவர் சொல்லார், நான் Gideon ஐ எப்படி பராக்கிரமசாலியை மாற்றணும். அது மாத்திரம் இல்லை, Gideon ஐ கொண்டு அவருடைய எதிராளியாகிய மீதியானுடைய கூட்டத்தையே சிதறடிச்சார், ஒன்றுமில்லாமல் பண்ணார். அதே போல் இன்றைக்கும் உங்களுக்கு Gideon உக்கு கொடுத்த அந்த பட்டயத்தை கிருபை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அவர் கூடயே இருந்து உங்களை ஜெயிக்க வைப்பார். அதனால் நீங்கள் எந்த இடத்துல தோல்வியாக இருக்கீங்களோ, எந்த இடத்துல எதிராளி கண்டு பயப்படுறீங்களோ, இன்றைக்கி ஆண்டவர் அந்த இடத்துல உங்களை ஜெயிக்க பலத்தை கொடுப்பார், ஞானத்தை கொடுப்பார், அவருடைய வார்த்தையை கொடுப்பார், அவர் தரிசனத்தையும் கொடுப்பார். அதனால் இந்த நாளையும் கூட நாம் ஜெபிக்க போகிறோம் உங்களுக்காக. அப்பா, Gideon உக்கு தரிசனம் கொடுத்து தேவதூதர் மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் வெளிப்படுத்தின தேவன், இந்த நாளில் அப்பா தேவ ஜனங்களை நீங்கள் பலப்படுத்தி எல்லா பயத்திலிருந்து விடுதலையாக்கி பலமும் அன்பும் உள்ள ஆவியை கொடுத்து அவளை வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.